சமகாலத்தில் பெருந்தொகை பணத்தை செலவு செய்து பலர் வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். பலர் கடனாக பணத்தை பெற்றே வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்கின்றனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிநாடு செல்ல முயற்சித்த நபர் ஒருவருக்கு உதவிய பெண்ணுக்கு பெரும் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. வங்கியில் வீட்டினை ஈடு வைத்து பணத்தை வெளிநாடு செல்லும் நபருக்கு வழங்கியுள்ளார். எனினும் திட்டமிட்டபடி வெளிநாடு சென்ற போதும் அவருக்கான கடன் பணத்தை வழங்கவில்லை. இந்த நிலையில் குறித்த பெண்ணின் வீட்டினை ஏலத்திற்கு விடுவதற்கு வங்கி நடவடிக்கை எடுப்பதாக கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஏமாற்றம் அடைந்த பெண் தன்னிடமிருந்த நகைகளை விற்பனை செய்து ஒரு தொகை பணத்தை வங்கிக்கு செலுத்தியுள்ளார். இவ்வாறாக வெளிநாடு என்று உதவி கோரும் எவருக்கும் இவ்வாறான முறையில் பணத்தை வழங்க வேண்டாம் என பாதிக்கப்பட்ட பெண் கோரிக்கை விடுத்துள்ளார். பலர் வெளிநாடு சென்றவுடன் அவர்களுக்கு உதவியதை மறப்பதாக அவர் ஆதங்கம் வெளியிட்டார். உங்களிடம் எவராவது பணம், நகை அல்லது சொத்துக்கள் போன்றவற்றை கடனாக கேட்டால் கொடுக்க வேண்டாம், இல்லை என்றே உறுதியாக தெரிவித்து விடுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் அதிக வட்டிக்கு கடன் பெற்ற இளம் குடும்ப பெண் ஒருவர் அதனை மீள செலுத்த முடியாமல் உயிரை மாய்த்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய சயந்தன் கேதிசா என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் மீட்டர் வட்டிக்கு கடன் பெற்று கடை ஆரம்பித்ததை அடுத்து வியாபாரம் இல்லாத நிலையில் கடையினை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் வாங்கிய கடனை மீள செலுத்த முடியாமையினால் கடன் வழங்குநர்களால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனால் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.